போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனாய் நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே. மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனாய் நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே. மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே. போற்றி இசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனாய் நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே. மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானையான் கூறுகின்றேனே.
போற்றி இசைத்து என்றால் வாழ்த்தி வணங்கி வழிபட்டு உலகத்து உயிர்கள் எல்லாம் கொண்டாடும் பெருமைக்குரியவன் பரம்பொருள் என்ற பொருள். அவன் திசை நான்கிற்கும் ஆதிசக்தி நாயகிக்கும் தலைவன். அவனே கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, மேல் கீழ் என விரிந்த திசைகளுக்கெல்லாம் தலைவன். குறிப்பாக தென் திசைக்கு அரசனவன். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது திருவாசகம். கூற்றை என்றால் யமன் என்று பொருள். காலனை காலால் உதைத்தவன் அவன். அவனே நான் கூறும் பரம்பொருள் இறைவனாவான். ஓம் நம சிவாய.